வணக்கம். Nellai Guruswami பாஜக. இந்த எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து சொங்க சொந்தங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு இதில் வந்து உணர வேண்டும். நமது சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் வந்து காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட நமது அன்பு இந்து சகோதரர் ajithkumar இறந்தனால என்னவோ தெரியல, பார்த்திங்கன்னா யாரும் முன் வரவில்லை. இதே இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளத்தில் இறந்த கிறிஸ்துவ சகோதரனால் அனைத்து லெட்டர்பேடு கட்சியும், பேர் தெரியாத லெட்டர்பேடு கட்சியிலேருந்து அனைத்து கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து ஆர்ப்பாட்டம் என்னெல்லாமோ அறிவித்தாங்க. காரணம்னு கேட்டிங்கன்னா டிவி ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் சாத்தான்குளம் தான். இந்த மீடியேட்ரு விவாத மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் பற்றியே கிட்டத்தட்ட ஒரு மாதம் காலம் ஓடிச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிறுபான்மையினர் அவங்க கிறிஸ்துவர்னால அவங்களுக்கு என்னவோ முன்னுரிமை கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இதே அந்த இடத்துல இன்றைக்கி ஒரு அஜித் அவர்கள் இல்லாமல் ஒரு கிறிஸ்துவ சகோதரரோ ஒரு இஸ்லாமிய சகோதரரோ இறந்துருந்தா இந்நேரத்துக்கு T V media all over India தமிழ்நாடே பரபரப்பாக இருந்திருக்கும். இன்றைக்கி அனைத்து கட்சியினரும் அமைச்சரும் எம்பிகளும் திமுக கூட்டணிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து இந்த அதுவும் முக்கியமான திருமாவளவன், திருமுருகன் காந்தி இந்த மாதிரி கூட்டம்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல, அட்ரஸே இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களாம் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை மேலோகத்துக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன், அதான் தெரியல. அதனால் இந்துவாக பிறந்தனால தான் இது யாருக்கும் விழிப்புணர்வு இல்லை, யாரும் கண்டுக்கவும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நாள் சித்திரவதை செய்து கொலை செய்திருக்காங்க. இது எந்த காரணம்னு நீதித்துறையை கூட கேள்வி கேட்டிருக்கு. கண்டிப்பாக இதை வந்து பேரம் பேசுகிறாங்க. திமுக அமைச்சரும் சரி, இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய காவல்துறை டிஎஸ்பிலேருந்து எல்லாருமே பேரம் பேசி தான் ஐம்பது லட்ச ரூபாயும் கவர்மெண்ட் வேலையும் தரேன்னு சொல்லி பேரம் பேசியிருக்காங்களா நீதித்துறையே சொல்லியிருக்கு, நான் சொல்லலை. அந்த நீதித்துறை கூட கேள்வி கேட்டிருக்கு. நம்ம வந்து இன்னும் நடுநிலையாக நம்ம உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம்னு சொன்னால் நம்ம அவங்களுடைய அரசியல் எப்படி சொல்கிறோன்னா ஊர்வாய்க்கு நம்ம வந்து அடிமையாயிருவோம், அவங்களுடைய போதைக்கு நம்ம ஆகிற மாதிரி ஆயிடுவோம். அதனால் இந்து மக்கள்லாம் சீக்கிரமாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நம் அனைத்து இந்து சொந்தங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு நம் இந்து சகோதரருக்காக நம்ம எல்லாரும் குரல் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்காம வேறு யாரும் கொடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக எல்லாரும் கொடுக்க வேண்டும். அப்புறம் தாழ்மையான ஒரு வேண்டுகோள், ஏன்னா ஒரு இந்து சகோதரர் இறந்தனால தான் இவ்வளோ நம்ம பேச வேண்டியிருக்கு. இதே ஒரு கிறிஸ்துவரோ முஸ்லீமோ இறந்துருந்தா அந்நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நாடே கொந்தளிச்சிருக்கும். எல்லா ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதுதான் பறந்துருக்கும். ஆனால் இந்துனால எதுவுமே நடக்கிறதில்ல, அமைதியாக இருக்குது, நாட்டுக்கே தெரிய மாட்டேங்குது. நம்ம தான் தெரியப்படுத்த வேண்டியிருக்கு. அதனால் அனைத்து சொந்தங்களும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நடுநிலையாக இல்லாமல் இந்து சொந்தங்கள் அனைவரும் விழிப்புணர்வாக இருந்து வரக்கூடிய இருபத்தாறில் கூட நம்மளுடைய இந்து உணர்வை காட்ட வேண்டும். காட்டினா மட்டும்தான் நம்ம இந்து சகோதரர்களுக்கு நம்ம ஒற்றுமையாக இருந்து வாழ முடியும். இந்த நாட்டில் நம்ம நாடு நம் கையில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு விரல் கண்டிப்பாக எல்லோரும் காட்ட வேண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய. ராதே கிருஷ்ணா. ajithkumar அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் பாதத்தில் வந்து அவருடைய சரணாகதி அடைய வேண்டும். அவர் குடும்பங்கள் வந்து இன்னும் நீடோரி வாழ வேண்டும் என்று விடைபெற்று முருகப்பெருமானை அருளோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.